வணக்கம் அன்புள்ளங்களே, பேசுவது உங்கள் அரசு பதிவு பெற்ற சித்த மருத்துவர், ஆன்லைன் ஜோதிடர், சொற்பொழிவாளர், தோல் அண்ட் மனநல சிறப்பு மருத்துவர், பிள்ளையார்பட்டி ஜோதிடர் டாக்டர் கரு கரு கருப்பையா BSMS DStro. வாங்க நிகழ்ச்சி போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான மக்களிடையே அதிகம் எதிர்பார்க்கக்கூடிய, எல்லாரும் இது நீங்கிருமா அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி அந்த நீங்கக்கூடிய, அதாவது நான் வாழ்க்கை நல்லது நடக்கக்கூடிய, நான் சொல்கிறதெல்லாம் நீங்கணும்னு நினைக்கிறாங்க. அதாவது திருமண தடை இருந்தால் நீங்கணும், கடன்கள் அடையாமல் இருக்கணும், தேக ஆரோக்கியமாக இருக்கணும், செய்யும் தொழில் வளர்ச்சி ஆகணும், எதிரிகள் தொல்லை நீங்கணும். இதுக்கெல்லாம் என்ன சார் ஒரு தீர்வு அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அதுக்கெல்லாம் தீர்வு வந்து நான் சொல்கிறேன். எல்லாரும் வழிபாடு ரொம்ப முக்கியம். அதுலேயும் குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். அந்த குலதெய்வம் நம்மோடு இருக்கணும்னா இந்த மந்திரம் சொல்கிறேன் அடியவன். இந்த மந்திரத்தை தினந்தோறும் காலை 6 மணிக்கு மேல் 5 முறை சொல்லிவிட்டு நெற்றி விபூதி வைக்கவும். நல்லா சொல்லி தெளிவாக சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. இந்த மந்திரத்தை தினந்தோறும் காலையில் 6 மணிக்கு மேலே 5 முறை சொல்லிவிட்டு நெற்றியில் விபூதி வைக்குங்க. அந்த மந்திரம் என்னென்னா, இந்த மந்திரத்தை சொல்கிறது மூலமாக திருமண தடை இருந்தால் நீங்கிரும், கடன்கள் அடையாமல் பார்த்துக்கலாம், கடன்கள் அடையும், கடன்கள் நீ வராமல் பார்த்துக்கலாம், தேக ஆரோக்கியம் கிடைக்கும், செய்யும் தொழில் வளர்ச்சியாகும், எதிரி தொல்லை இருந்தால் நீங்கும். இப்போ மந்திரம் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. ஓம் தீர்க்க நேர்தாய வித்மகே ஹேளஹஸ்தாய தீமகி தன்னோ குல தேவதா பிரசோதயாத். ஓம் தீர்க்க நேராய வித்மகே, ஓம் தீர்க்க நேர்தாய வித்மகே ஹேளஹஸ்தாய தீமகி தன்னோ குல தேவதா பிரசோதயாத். திருப்பி ஒரு மாதிரி சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஓம் தீர்க்க நேர்தாய வித்மகே ஹேளஹஸ்தாய தீமகி தன்னோ குல தேவதா பிரசோதயாத். ஓகேங்களா? மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிள்ளையார்பட்டி ஜோதிடர், அரசு பதிவு பெற்ற சித்த மருத்துவர், ஆன்லைன் ஜோதிடர், தோல் மூட்டு மூலம் சளி சைனஸ் இல்லறம் மற்றும் மனநல சிறப்பு மருத்துவர் டாக்டர் கரு கரு கருப்பையா BSMS DStro. அடியனிடம் நீங்கள் ஜோதிடம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப்பில் ஜாதகம் அனுப்பிட்டு கூகுள் பே பண்ணிட்டு ஃபோனில் கேட்டுக்கலாம். மருத்துவம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா நேரில் வந்து பார்க்கலாம். என்னுடைய WhatsApp and phone number, Google Pay number எல்லாம் ஒன்று தான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. 97 91 29 54 33, 9791295433. இந்த நம்பரில் இன்னொரு நம்பர் ஒன்று சொல்கிறேன், அது வந்து வாட்ஸ்அப் கிடையாது, கால் நம்பர் தான், நோட் பண்ணிக்கோங்க. 94 421 65 607 இந்த நம்பர்லையும் நீங்கள் கேட்டுக்கலாம். நன்றி, வணக்கம்.